நரேந்திர மோடி பயந்து கொண்டு பதில் சொல்வதற்கு எதுவும் இல்லை என்கிற காரணத்தினாலே திருடன் கையும் கலவுமாக மாற்றிக்கொண்டான் என்று சொல்வார்கள் அல்லவா அதுபோல இந்த நீட் தேர்வு ஊழலிலே கையும் கலவுமாக மாட்டிக்கொண்ட காரணத்தினால் இன்று நடை முடிய வேண்டிய பாராளுமன்றத்தை நேற்றே முன்கூட்டே முடித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது எழிலுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் ஒரு மாபெரும் வெற்றி என்பதை நான் துவக்கத்திலேயே தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் இந்த நீட் தேர்வை பற்றி இன்று நேற்றல்ல தொடர்ந்து என்றைக்கு இதை அறிமுகப்படுத்தினார்களோ அன்றையிலேருந்து எதிர்க்கிற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற வரை இது தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையவில்லை ஏன் அம்மையார் ஜெயலலிதா இருக்கிறவரை கூட நுழையவில்லை ஆனால் இடையிலே ஒரு ஆட்சி கையாலாக அது ஆட்சி இருந்த காரணத்தினால் நீட் நுழைந்து விட்டது இப்பொழுது கோடாரி எடுத்து வெட்ட வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் முழக்கம் எழுதிய எழுப்பிய எழிலரசன் அவர்கள் ஏறத்தாழ அனைத்து பிரச்சனையும் இழக்கத்தின் மூலமாகவே தெளிவுபடுத்தி விட்டார் ஆனால் இந்த நீட் தேர்வு ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற சில சங்கிகள் எல்லாம் திமுக காரனுக்கு இதே வேலை என்று சொன்னார்கள் நீட்டை நாம் எதிர்த்த நேரத்தில் அது குறிப்பாக எதிர்கட்சியாக இருந்தபோது தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்த நேரத்தில் சில பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எந்த இனம் எந்த சமுதாயம் நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்ததோ அவர்களெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இதை வரவேற்றார்கள் நான் மாநிலங்களவையிலே உறுப்பினராக இருந்தபோது இருபத்தோரு நிமிடம் நான் பேசினேன் எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரமே எட்டு நிமிடம்தான் தான் தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி முதலமைச்சரானவுடன் நீட்டை எதிர்த்து தீர்மானத்தை ஏற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தார் ஆனால் கவர்னர் அதற்கு கையேற்படவில்லை அதை எதிர்த்து மாநிலங்களவையிலே நான் பேசுகிற போது நல்ல வேளையாக இன்றைக்கு துணைத் தலைவராக இருக்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் அவர் நிதிஷ்குமார் கட்சியை சார்ந்தவராக இருந்த காரணத்தினால் என்னை பேச அனுமதித்தார் அப்பொழுதுதான் இந்த வரலாறை நான் சொன்னேன் நீட் என்பது ஏதோ எங்களுக்கு வம்புக்காக எதிர்ப்பித்தால் அல்ல தமிழ்நாட்டினுடைய நிலைமை ஒரு நாற்பது ஐம்பது நூறு வண்டத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது என்ற வரலாறை நான் சொன்னேன் நீதிக்கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த போது பனங்களரசர் முதலமைச்சராக இருந்தபோது கர்னூலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறார் அங்கே நாற்பத்தி ரெண்டு பேர் வேலை செய்கிறார்கள் ஏறத்தாழ அந்த நாற்பத்தி ரெண்டு பேரில் நாற்பத்தி ரெண்டு பேரும் அவருடைய சொந்தக்காரர்கள் அவருடைய ஜாதிக்காரர்கள் ஏன் வெளிப்படையாக சொல்றேன் பார்ப்பனர்கள் ஒரு தாசில்தார் அப்பொழுது இருந்த அதிகாரம் தாசில்தார் அலுவலகத்திற்கு தாசில்தாரே வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள் ஒரே ஒருவர் தாசில்தாருக்கு கதவைத்திருக்கிற அந்த தவாலி மட்டும்தான் வேறொரு சமுதாயத்தை சார்ந்தவன் இப்படி அந்த அமைச்சர் போய் பார்க்கிற போது ஏன் இந்த அவலநிலை என்று கேட்டு அன்றைக்கு கொண்டு வரப்பட்டதுதான் கம்யூனல் ஜிஓ அந்த கம்யூனல் ஜிஓவால் தான் இன்றைக்கு எங்களவர்கள் டாக்டர்களாக பல பேர் எனக்கு நம்ம நம்மளாலே பாதி பேர் மறந்துட்டான் ஏதோ குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போல நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான் காரணம் என்ன இதை நாம் நினைக்கணும் நான் ஒரு வக்கீல் என்ன எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பொறுமையால் வந்ததா இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன் திராவிட இயக்கம் இல்லை என்றால் கம்யூனல் ஜிஓ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன் ஒரு பிஏ பட்டம் பெற்ற உடனே போல் ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்எஸ் பாரதி பா என் பேர் வேறு பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க காரணம் என்னென்னா ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும் இப்போ நாய் கூட பிஏ வாங்குகிற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில் யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா இப்போ யார் வீட்டிலையாவது பிஇன்னு தொங்குதா யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா அதுக்கு என்ன காரணம் யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை நான் மாநிலங்களவையே சொன்னேன் அப்ப அப்படியே அவர் கேட்டு கொண்டிருந்து பிஜேபியில் இருக்கிற நான் பிராமின்ஸ் கூட இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா த இந்தியாவிலே நான் சொன்னேன் நீட் தேர்வு நோக்கமே எங்களை அழிப்பதற்குத்தான் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் போக முடியும் இதில் என்னென்னா நம்மளாலே பேசுகிறான் நீட் என்னன்னா நம்ம ஆளுங்க தான் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே எப்படா படிக்க ஆரம்பித்தான் நீ சென்னையில் இருக்கிற டியூஷன் ஃபீஸ் என் வீட்டு பிள்ளை கூச்சி வீட்டு பிள்ளைக்கு வசதி இருக்குது படிக்க வச்சிட்றோம் சென்னையில் பட்டிக்காட்டில் இருக்கிறவனுடைய பையன் எப்படி வர முடியும் எங்கள் பிள்ளைங்களோட அதிகமாக மார்க் வாங்கணுன்னாலும் போக முடியலையே தானே இத்தனை பேர் செத்தாங்க ஒரு நீட் எக்ஸாம் தானே இது நடக்குது இதை சுட்டி காட்டிய பிறகும் இன்றைக்கு அவர் அடம் என்ன காரணம் நீட்டு ஒழுங்காக நடந்ததா காரி துப்புது இந்தியா பூரா உலகத்திலேயே உலக மகா ஃபிராடு என்பது நீட்டில் தான் என்பது நிரூபமாக இருக்கு அது யாருடைய கையில் இருக்கிறது நரேந்திர மோடி கையில் தான் இருக்குது ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன யாராவது அரசியல்வாதி தப்பு பண்ணிட்டா உடனே கெஜ்ரிவாலை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள் சிறோனை கொண்டு போய் உள்ளே வைக்கிறார்கள் எல்லோரையும் கொண்டு போய் செய்கிறார்கள் இவ்வளோ பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது இந்த நீட்டில் மத்திய அரசு உச்ச நீதிமன்றம் தலையிட்டதுனால்தான் நடவடிக்கை எடுத்திருக்கு தான் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அல்ல இது வந்தபோதே எதிர்த்தோம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ஒழிப்பதற்கு எல்லா நடவடிக்கை எடுப்போம் எடுத்தோம் இன்றைக்கு மீண்டும் மத்தியிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற இல்லையோ ஏற்படாவிட்டாலும் கூட நம்முடைய குரலை கேட்க வேண்டிய இடத்திற்கு மத்திய அரசு வந்துவிட்டது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது நான் ஓபனா சொல்றேன் இந்த நீட் தேர்வை ஒரு திமுக தான் பேசிட்டு இருந்தது ஆனால் ராகுல் காந்தி இந்த இசுவை கையில் எடுத்ததனுடைய விளைவு உள்ளபடியே நான் ராகுலை பாராட்டுகிறேன் உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன் காரணம் என்னென்னா இதுக்கு என்ன காரணம் தெரியுமா ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா இங்கே ராகுல் வந்தார் வந்தபோது பெரியாருடைய புத்தகத்தை பெரியாருடைய கருத்துக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை ராகுல் காந்தி இடத்துலேயே கொடுத்திருக்கிறார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது இதை என்னிடத்துல சொன்னதே திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள் நானும் ஆசிரியர் அவர்களும் கோவையில் இருந்து ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் ஒரே கேபினில் வந்தோம் ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஆசிரியர் ஆசிரியர் நானும் கீழே லோ பர்த்து அப்பர் பர்த்தில் இருந்தாங்க சசிகாந்த் செந்தில் வந்து எங்களுடைய கேபினில் உட்கார்ந்து கொண்டு சென்னை கோவையில் பத்து ஐம்பதுக்கு ட்ரெயின் புறப்பட்டோம் ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் ஆசிரியரோடும் என்னோட பேசிக்கொண்டு வந்தார் அப்போது சொன்னார் இந்த புத்தகத்தை ராகுல் காந்தி படித்துவிட்ட பிறகு இப்போ பெரியாரிஸ்டாகவே மாறிவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காரணம் என்ன கருத்துக்கள் அவர் ஆழமானவை அவர் பார்லிமெண்ட்டில் பேசினதை பார்த்து ஆசிரியர் வீரமணி பேசுகிறாரா ராகுல் பேசுகிறாரே தெரியல அந்த நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் அவர் பேசியது உள்ளபடியே திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெயர் தந்தை பெரியாருக்கு கிடைத்த பெயர் என்பதை ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் எண்ணி பார்க்க வேண்டும் அவர்தான் இன்றைக்கு இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லோக்சபாவில் விவாதிக்க வேண்டும் என்று கேட்டபோது நரேந்திர மோடி பயந்து கொண்டு ஓடிவிட்டார்